June இருபத்தி ஏழு. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. எதிரிகள் மீது எரிகிற தழல்களை குவித்தல். இன்றைய வேத வாசிப்பு நீதிமொழிகள் இருபத்து ஐந்தாம் அதிகாரம் வசனங்கள் பதினெட்டு முதல் இருபத்து மூன்று வரை. பிறனுக்கு விரோதமாய் பொய் சாட்சி சொல்லுகிற மனுஷன் தண்டாயுதத்துக்கும் கட்கத்துக்கும் கூர்மையான அம்புக்கும் ஒப்பானவன். ஆபத்து காலத்தில் துரோகியை நம்புவது உடைந்த பல்லுக்கும் மொழி புரண்ட காலுக்கும் சமானம். மன துக்கமுள்ளவனுக்கு பாட்டுகளை பாடுகிறவன் குளிர்காலத்தில் வஸ்திரத்தை களைகிறவனைப் போலவும் வெடியுப்பின் மேல் வார்த்த காடியைப் போலவும் இருப்பான். உன் சத்துரு பசியாயிருந்தால் அவனுக்கு புசிக்க ஆகாரம் கொடு, அவன் தாகமாயிருந்தால் குடிக்க தண்ணீர் கொடு. அதனால் நீ அவன் தலையின் மேல் எரிகிற தழல்களை குவிப்பாய். கர்த்தர் உனக்கு பலனளிப்பார். வடகாற்று மழையையும் புறங்கூறுகிற நாவு கோபமுகத்தையும் பிறப்பிக்கும். குறிப்பு வசனம்: உன் சத்துரு பசியாயிருந்தால் அவனுக்கு புசிக்க ஆகாரம் கொடு, அதனால் நீ அவன் தலையின் மேல் எரிகிற தழல்களை குவிப்பாய். நீதிமொழிகள் இருபத்து ஐந்து இருபத்து ஒன்று இருபத்தி இரண்டு. சிறைக்காவலரிடமிருந்து தினமும் அடிவாங்குவதை டான் சகித்து கொண்டார். அப்படிப்பட்ட கடினமான மனிதனை நேசிக்கும்படிக்கு கிறிஸ்துவால் உணர்த்தப்பட்டதால் ஒரு நாள் காலை நேரத்தில் அவரிடத்தில் அடி வாங்கும்போது, ஐயா, என் வாழ்நாள் முழுவதும் நான் தினமும் உங்களை பார்க்கப் போகிறேன் என்றால் நாம் நண்பர்களாக மாறலாமே என்று கூறினார். அந்த சிறை காவலாளியோ, இல்லை, நாம் எப்போதும் நண்பர்களாக மாறவே முடியாது என்றார். ஆனால் டான் வற்புறுத்தி தன் கையை அவரிடமாய் நீட்டினார். அந்த சிறை அதிகாரி உறைந்து நின்றார். அவர் அவருடைய கையை குலுக்க அந்த அதிகாரி அவருடைய கையை உறுதியாய் பற்றி கொண்டார். அவருடைய கண்களில் கண்ணீர் வழிய ஆரம்பித்தது. அவர், டான், என்னுடைய பெயர் ரொசாக், நான் உன் சிநேகிதனாயிருக்க விரும்புகிறேன் என்று சொன்னாராம். அதற்கு பின்பு அந்த சிறை அதிகாரி டானை அடிக்க தன் கையை ஓங்கியதே இல்லையாம். வேதம், உன் சத்துரு பசியாயிருந்தால் அவனுக்கு புசிக்க ஆகாரம் கொடு, அவன் தாகமாயிருந்தால் குடிக்க தண்ணீர் கொடு. அதனால் நீ அவன் தலையின் மேல் எரிகிற தழல்களை குவிப்பாய், கர்த்தர் உனக்கு பலனளிப்பார் என்று சொல்லுகிறது. இந்த எரிகிற தழல் உருவகமானது எகிப்தியர்களின் சடங்காச்சாரத்தை நினைவு கூறுகிறது. அங்கு குற்றவாளி தனது தலையின் மீது சூடான நிலக்கரியின் கிண்ணத்தை சுமந்து கொண்டு தனது மனந்திரும்புதலை வெளிப்படுத்தும் வழக்கம் நடைமுறையில் இருந்தது. அதுபோலவே நம்முடைய இரக்கம் நம் எதிரிகளை வெட்கத்தால் முகம் சிவக்கச் செய்யலாம். ஆனால் அது அவர்களை மனந்திரும்புவதற்கு வழிவகுக்கும். உங்கள் சத்துரு யார்? யாரை நீங்கள் வெறுக்கிறீர்கள்?
டான் தன்னுடைய இருதயத்தையும் தன்னுடைய எதிரியின் இருதயத்தையும் மாற்றும் வல்லமை கிறிஸ்துவின் இரக்கத்திற்கு உண்டு என்று நம்பினார். நாமும் அவ்வாறு நம்ப முடியும். உங்கள் சத்துருக்களின் தலையில் எரிகிற அக்கினி தழலை குவிக்கும் எந்த இரக்கமான செய்கையை இன்று நீங்கள் செய்யக்கூடும்? அவர்களுக்காய் நீங்கள் எவ்வாறு ஜெபிக்கலாம்? அன்பான இயேசுவே, உம்முடைய இரக்கம் என் மனந்திரும்புதலுக்கு நேராகவும் என் எதிரிகளுக்கு இரக்கம் காண்பிக்க ஏதுவாகவும் என்னை வழிநடத்துகிறதற்காய் உமக்கு நன்றி.